நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் எவ்வளவு முக்கியம், நம்ம மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த El Rhema word of God channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பெயர் சசி ஜேசன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இதுக்கு முன்னாடி இந்த சேனலில் போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கலை அப்படின்னா மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வேதத்தில் பார்க்கும்போது மூன்று விதமான தேவ தூதர்கள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் பலவிதமான தூதர்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த மூன்று தேவ தூதர்கள் தான் பிரதானமானவங்க. அதில் ஒன்று மீகாவேல், அவருக்கு கீழே ஒரு பெரிய போர் படையே இருக்குது. அடுத்து செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற கேப்ரியல், அவருக்கு கீழேயும் நிறைய தூதர்கள் இருக்கிறாங்க. தானியேல், சகரியா, மரியாள். அப்புறம் இயேசு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் கல்லறையில் நின்று பேசின தூதர்களும் இந்த கேப்ரியலுக்கு கீழே இருக்கக்கூடிய தூதர்கள் தான். மூணாவதாக ஒரு தேவ தூதன் இருக்கான். இவர் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். கர்த்தரை துதிச்சு ஆராதிக்கிறதுக்கு பரலோகத்தில் ஒரு கூட்ட தேவ தூதர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரதானமான தேவதூதன் இருந்தான். அவன் பேர் தான் lucifer. அவன் கர்த்தரை துதிக்கிற கூட்டத்துக்கு தலைவனாக இருந்தான். கர்த்தர் இவனை எல்லா தூதர்களையும் விட அதிகமாக நேசிச்சார், பிள்ளைய மாதிரி நேசிச்சார். அவனுக்கு எல்லா வசதிகளையும் எல்லா காரியங்களையும் செஞ்சு கொடுத்தார். அவனை பற்றின சரித்திரத்தையும் நம்ம எங்கே வாசிக்கலாம் அப்படின்னா ஏசாயா பதினாலாவது அதிகாரத்திலையும் எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலையும் இந்த அதிகாரங்கள் எல்லாம் அவனை பற்றின நிறைய காரியங்கள் இருக்குது. எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினாலு, நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்னிமயமான கற்கள் நடுவே உலாவினா. இப்படி நிறைய காரியங்கள் அவனை பற்றி அதில் போட்டிருக்கு. துதிக்கிறவங்களுக்கு இவன் தலைவனாக இருந்ததுனால தான் தேவன் அவனை ரொம்ப நேசித்தார். ஏன்னா அவரை துதிக்கிறவங்களை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தேவன் அவனுக்கு எல்லா ரகசியங்களையும் சொல்லியிருந்தார். இந்த lucifer உக்கு திடீர்னு ஒரு ஆசை வந்தது. அவன் நினச்சான், கர்த்தரை நாம துதிக்கிறதை விட ஏன் நாம ஒரு கடவுளை போல மாறிடக்கூடாது? அவருடைய ரகசியங்கள் எல்லாமே நமக்கு தெரியும். அக்னி கற்களுக்கு நடுவில் நாமளும் உலாவி இருக்கோமே, நாம ஏன் அப்படி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் இருதயத்தில் யோசிச்சான். அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சில தூதர்களும் இதை கேட்டு அவனோட கூட சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த lucifer உடைய இருதயத்தின் மன மேட்டுமையே உண்டாச்சு. ஏசாயா பதினாலு பதினாலு, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் அப்படின்னு சொல்லி உன் இருதயத்தில் சொன்னாயே. இங்கே வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுது. கடவுளை போல மாறணும்னு நினச்சி அவருடைய சிங்காசனத்தை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் இதை பார்க்கிறாரு. அவன் கீழ்ப்படியாமல் போனதால அவர் யுத்தத்தை துவங்கி மீகாவேலை வச்சு ஒரு யுத்தத்தை நடத்தி lucifer ஐயும் அவனுடைய தூதரையும் கீழே தள்ளிட்டாங்க. ரெண்டு பேதுரு ரெண்டு நாலு, பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலிகளினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாய் ஒப்பு கொடுத்தார் அப்படின்னு சொல்லி வேதத்தில் இருக்கு. யூதா ஆறாவது ஆறாவது வசனம் சொல்லுது, ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுடைய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாய தீர்ப்பிற்கென்று நித்திய சங்கிலிகளினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தூதர்கள், தூதர்கள் வழி தவறி நெறி தவறி விழுந்து போனா அதுக்கு பேரு தான் பிசாசு. தள்ளப்பட்ட அவன் தன்னுடைய தூதர்களோட கோபத்தோட பூமியில வந்து விழுறான். அதே கோபத்தோடு பூமியை நாசப்படுத்த ஆரம்பிக்கிறான். அப்ப ஆண்டவர் திரும்பவும் தன்னுடைய சேனையை அனுப்பி தூதர்களெல்லாம் கட்டி போட்டு அவருடைய வல்லமையெல்லாம் பிடுங்கி ஒரு இடத்துல வைக்கிறார். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்க ஒரு நேரத்துல பிசாசுக்கு அளவுக்கு அதிகமான கோபமும் எரிச்சலும் வருது. ஏன் அப்படின்னா, கர்த்தர் தம்முடைய ரூபத்தின் படியும் தம்முடைய சாயலின் படியும் ஒரு மனுஷனை உண்டாக்குனார். அது மட்டும் இல்லாம அவனை அவர் நேசிக்க ஆரம்பிச்சார். அவனை கொண்டு வந்து ஏதேன் தோட்டத்துல வச்சார். சாத்தான் பார்த்தான், நம்ம மேல தேவன் எவ்வளவு அன்பா இருந்தாரு, இப்ப அந்த அன்பை காட்டுறதுக்கு தம்மை போலவே சாயல் இருக்கிற ஒரு மனுஷனை உண்டாக்கி வைத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவன் தேவ தூதர்களையும் சற்று சிறியவனாய் மாற்றினான். இன்னொரு மொழிபெயர்ப்புல நாம பார்க்கும்போது கடவுளாகிய உமக்கு சற்று சிறியவர்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உண்டாக்கின அவருடைய கைகளில் இந்த உலகத்தை கொடுத்து அதை அந்த தோட்டத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு வேலையை கொடுத்து அவனை அந்த இடத்துல வச்சிருந்தான். ஆதாம் அந்த இடத்துல உண்மையா இருந்திருந்தான் அப்படின்னா சாத்தான் இழந்து போன அந்த இடத்த ஆதாமுக்கு தான் தேவன் கொடுத்திருப்பாரு அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு உண்மை. இப்போ காலியா இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஆனா உடனே ஒரு பெரிய பதவியை கொடுத்துட்டோம் அப்படின்னா சாத்தான் மேட்டிமையானது போல இவனும் ஆகிடக்கூடாதுன்னு நினைச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா முதல்ல தோட்டக்காரனா வைப்போம், அதுல அவன் சரியா இருந்தானா உலகத்து மேல அதிகாரியா வைப்போம், அதுலயும் அவன் சரியா இருந்தானா அவனை துதிக்கிற கூட்டத்துக்கு கொண்டு வந்து தலைவரா வைப்போம் அப்படின்னு சொல்லி தம்முடைய ரூபத்தின்படியும் தம்முடைய சாயலின்படியும் ஒருவனை உண்டாக்கி தேவ தூதர்களைப் போல அவனை படைக்காம அவனுக்கு சுதந்திரத்தை கொடுத்து வச்சிருந்தார். இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்களை வேதத்துல பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும். சாத்தானுடைய கோபம் அப்படியே முழுக்க முழுக்க ஆதாம் மேல திரும்பிச்சு. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம வீடுகளில் ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய ரொம்ப ஆசை ஆசையாக வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை ஒன்று பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே நீங்கள் அந்த ரெண்டாவது குழ குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சும் போது முதல் பிறந்த குழந்தைக்கு கோபம் வரும். அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது நல்லா தெரியும். அதுலேயும் சில பிள்ளைகள் ரொம்ப கோபமாகி அடிக்கிறது, கிள்ளி விடுறது, இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. சாத்தானுக்கும் இப்படி தான் நம்மளை பார்க்கும்போது கோபம் வருது. சாத்தானுக்கு மனுஷங்க மேலே கோபம் வர்றதுக்கு மூணு முக்கியமான காரணம் இருக்குது. ஒன்று, அவன் தான் இருந்த இடத்துல தனக்கு பதிலாக இருக்க படைக்கப்பட்ட ஒருவனாக இருக்கிறான். ரெண்டாவதா, தேவன் அவனை தான் பிள்ளையை போல நேசிக்கிறார். மூணாவது என்னன்னு பார்த்தோன்னா, அவன் தேவனுடைய சாயல்ல அப்படியே இருக்கிறான். கடவுளை தான் ஒன்றும் செய்ய முடியல, அவரை மாதிரியே உருவத்தில் இருக்கிற இந்த மனுஷனையாவது நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். எக்ஸாம்பிளாக சில அரசியல் கட்சிகள் இருக்கும். அந்த அரசியல் கட்சியோட தலைவரை பிடிக்கல அப்படின்னா அவருடைய உருவ சிலைகளை கொண்டு வந்து அதை எரிக்கிறது, அடிக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோபத்தை அதில் தீர்த்துப்பாங்க. ஏன்னா அவங்களால அவங்கள தொட முடியாது, அதனால் அவங்க உருவத்துக்கு மேலே அவங்களுடைய கோபத்தை காட்டுவாங்க. இதே போல தான் சாத்தானும் பார்க்குறான். நம்மளால் கடவுளை தொட முடியாது, ஆனால் அவரை போலவே சாயல் இருக்கிற மனுஷனை பார்க்குறான். பார்க்கும் போதெல்லாம் அவனுக்குள்ள அளவுக்கு அதிகமான கோபம் வருது, அவனுக்குள்ள கோபம் பற்றி எரியுது. சைக்காலஜி படி இந்த காரியம் எல்லாம் உண்மையானது தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் ஏவாள் அந்த பக்கமாக வர்றாங்க. அவளுக்கு சாத்தான் ஆசையை காட்டுறான். அவன் கேட்குறான், இந்த விருட்சத்தின் கனியை நீங்கள் புசிக்கலாமா புசிக்க கூடாதான்னு. ஏவாள் சொல்கிறாங்க, இந்த விருட்சத்தின் கனியை நாங்கள் புசிக்கும் புசி புசிக்கலாம் புசிக்கலாம் ஆனால் புசிக்கிற நாளில் நாங்கள் செத்துருவோம்னு சொல்லி தேவன் சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சாத்தான் உடனே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அதை சாப்பிடும்போது சாக மாட்டீங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கடவுளை போலவே மாறிடுவீங்கன்னு சொல்கிறான். உடனே ஏவாள் கடவுளை போல நம்ம மாறினா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த கனியை பறித்து சாப்பிட்டு தான் புருஷனுக்கும் கொடுத்தான். இந்த சம்பவங்கள் எல்லாம் வேதத்தில் இருக்குது. வேதத்தை வாசிக்கிற நமக்கு இந்த இந்த காரியங்கள் நல்லாவே தெரியும். இப்போ தேவன் இறங்கி வராரு, நடந்த இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்குறாரு, கோபத்தில் சில காரியங்களையும் சொல்கிறாரு, தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிடுறாரு. இப்போது நாம் ஒரு கேள்வியை கேட்கலாம். இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த கேள்வியை நீங்கள் இன்றைக்கி தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்கான ஆன்சர் நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துல தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னா, சாத்தான் ஒரு தப்பு பண்ணால் அது என்னன்னா கடவுளை போல மாறணும் அப்படின்னு நினச்சி அவன் பரலோகத்தில் இருக்கும்போதே பாவம் செஞ்சான். இப்போ மனுஷன் என்ன பாவம் செஞ்சான் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவனும் கடவுளை போல தான் மாறணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த கனியை பறித்து சாப்பிட்டாங்க. அப்போது இந்த ரெண்டு பேருமே ஒரே தப்பு தான் செய்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேரும் ஒரே தப்பை செஞ்சு ஒரே மாதிரியான தண்டனையை தானே கொடுக்கணும், அப்படி தானே உண்மை. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஆதாமையும் ஏவாளையும் தம்முடைய சமூகத்தை விட்டு துரத்தி அனுப்பிடுறாரு. அது வரைக்கும் சாத்தானுக்கும் இந்த காரியம் நல்லா தான் இருக்குது.
நம்மளை எப்படி பரலோகத்திலிருந்து தேவன் துரத்தினாரோ அதே போல் இவங்களையும் அவர் உருவாக்கி வச்சிருந்த தோட்டத்திலிருந்து துரத்திட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டான். ஆனால் அவர் மனுஷ சாயலாகி பூமிக்கு இறங்கி வந்து மனிதர்களை போல வாழ்ந்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி அந்த ரத்தத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவங்க பரலோகத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி மனுஷங்களுக்கு ரட்சிக்கப்பட ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்தாரு. இதை சாத்தானால ஏற்றுக்க முடியல. இந்த காரியத்தை சாத்தான் உடனே பிடிச்சிக்கிட்டான். அது எப்படி ரெண்டு பேருமே ஒரே தப்பு தானே செஞ்சுருக்கோம், அவன் அவன் தப்பிக்கிறதுக்கு மட்டும் ஒரு வழியை உண்டாக்கி கொடுத்துருக்கீங்க, ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு வழியை உண்டாக்கி கொடுக்கல? நீங்கள் என்ன நீதி உள்ள தேவன், மன் மனிதர்களுக்கு ஒரு சட்டம் எங்களுக்கு ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். நீங்களா இருந்தால் என்ன கேள்வி கேட்டிருப்பீங்கன்னு சொல்லுங்க. சாத்தான் கேட்கிற இந்த சாத்தான் கேட்கிறான், நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிருக்கீங்கன்னா முதல்ல எங்களுக்கு தானே உதவி செஞ்சுருக்கணும், அது ஏன் மனுஷங்களுக்கு செஞ்சீங்க? நாங்கள் உங்களுக்கு தூதர்களாக இருந்தவங்க இல்லையா, உங்களுடைய சமூகத்தில் ஆராதிச்சு உங்களுக்கு துதிகளை செலுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். நீ என்ன சசி நடக்காத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிற சொல்லலாம். வசனம் எப்படியா சொல்லுது, எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினெட்டு, ஆதலால் பிள்ளைகளே மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். அடுத்த வசனம் ரொம்ப முக்கியமானது. ஆதலால் அவர் தேவ தூதர்களுக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். இந்த வசனத்துல ஆபிரகாமின் பிள்ளைகளுக்கு கை கொடுத்தார். இங்க யார் ஆபிரகாமின் பிள்ளைகளா இருக்காங்க பார்த்தோம்னா அது நாம தான். ஆனா தேவன் விழுந்து போன தூதர்களுக்கு தான் கையை கொடுக்கல. அவனுக்கு கோபம் வருமா வராதா? நாங்கள் எல்லாம் தேவ தூதர்களாக இருந்தவங்க, எங்களுக்கு உதவி செய்ய நீங்கள் கையை நீட்டலை. ஆனால் இந்த மனுஷன் விழுந்து போனதுக்காக உங்கள் ரெண்டு கையையும் சிலுவையில் நீட்டிட்டீங்களே, ரத்தத்தை சிந்துனீங்க, ஏன் எங்களுக்கு அப்படி ஒரு வழியை உண்டு பண்ணலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு அநீதி உள்ள தேவன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அநீதி உள்ள தேவனா அவரை காட்ட பிரயாசப்பட்டான். அப்போ கர்த்தர் என்ன பண்ணாரு அப்படின்னா, சரி நீ கேட்கறதெல்லாம் சரிதான், மனிதனும் நீயும் விழுந்தது உண்மைதான், ரெண்டு பேரும் ஒரே தப்பு செஞ்சது உண்மைதான், ஆனால் ரெண்டு பேருமே வேற வேற நிலையில இருந்து விழுந்தீங்க அப்படின்னு சொல்றாரு. நீ விழும்போது பூரண அறிவுள்ளவனா, எல்லா காரியத்தையும் அறிஞ்சவனா, ஞானத்திலையும் நல்லா வளர்ச்சி அடைந்தவனா, என்னுடைய பிரசன்னத்துல எப்பவோ நிற்கிற தேவத்தருடைய நிலைமையில இருந்து நீ கீழே விழுந்த. ஆனா அந்த மனுஷன் முழுசா என்னுடைய பிரசன்னத்தை உணராதவன், ஒரு தோட்டக்காரனா ஒரு சின்ன நிலைமையில இருக்கிறான், அவன் அறியாமை உள்ளவனா இருந்தான். நீ அறிவுள்ளவனா விழுந்த, எல்லாம் தெரிஞ்சவனா இருந்து தப்பு செய்யறவன் அதிகமான அடிகளுக்கு உட்பட்டு தான் ஆகணும். ஆனா அறியாமை உள்ளவனையோ கர்த்தர் கிருபையாய் காத்து கொள்கிறார். அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல இருந்தார்னு வசனமும் சொல்லுது. கர்த்தர் சொல்றாரு, அவனுக்கு பரலோகம்னா என்னன்னு தெரியாது, அவனை நான் பூமியோட மண்ணுல இருந்து எடுத்து படைச்சேன், ஏதேன் தோட்டத்துல வச்சிருந்தேன், ஆனா நீ அப்படி இல்லை, அக்னி கற்கள் நடுவுல நீ உலாவின, உனக்கு பூரண அறிவு உண்டாயிருந்தது. ஆனா இந்த மனுஷனுக்கு தான் யாரு, தான் என்ன நிலை அப்படின்றதே தெரியாது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவன் விழுந்ததுனால அவனுக்கு நான் ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தார். தேவன் இவ்வளோ காரியங்களை சொன்னதுக்கு அப்புறமும் சாத்தான் அதுக்கு மேல பேச முடியுமா? கண்டிப்பா முடியாது. சாத்தான் சொல்றான், இது வரைக்கும் நீங்க செஞ்சது எல்லாமே கரெக்டு தான், இனிமேல நீங்க மனுஷனுக்கு ஏதாவது அவன் நீதிக்கு அப்பாற்பட்டு அதை எதையாவது நீங்க செஞ்சீங்க, அதிகமா செஞ்சீங்க அப்படின்னா நீங்க அநீதி உள்ள தேவன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதனால சாத்தான் மனிதனை பொறாமையோடு ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். மனுஷன் ஏதாவது பாவம் செஞ்சுட்டா எப்படின்னா அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லாம தேவன் அநீதி உள்ளவர் அப்படின்னு சொல்லி மற்றவர்களை சொல்ல வைக்கணுன்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா அநீதி உள்ளவரும் ஆஹ் அநீதி உள்ளவர்னு அவரை நிரூபிச்சிட்டா நிரூபிச்சிட்டா அவரால் யாரையுமே நியாயம் தீர்க்க முடியாது. ஏன்னா நியாயம் தீர்க்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா நியாயம் உள்ளவராக இருக்கணும். அவரிடத்துல அநீதி அப்படின்ற ஒரு காரியம் இருக்கவே கூடாது. இப்போ தேவ மனிதர்கள் மேல கிருபை உள்ளவராக இருக்கிறாரு. ஆனா சாத்தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அப்போ தேவன் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு பட்டணத்துல மனுஷங்களால ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா உடனே சாத்தான் போறான், பட்டணத்துல இருக்கிற ஜனங்களை பாருங்க, லோத்துவின் காலத்துல செஞ்சது போல நோவாவின் காலத்துல செஞ்சது போல என்னென்னலாம் செய்யறாங்க, இதை கவித்து போடுங்க அப்படின்னு சொல்லி இரவும் பகலும் குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கிறான். கர்த்தர் தம்முடைய நீதியின்படி ஒரு தேசத்தோட பாவம் நிவிர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பட்டணத்தை கவிழ்த்து போடணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் இறங்குறார். ஆனா அவருக்கு ஒரு பக்கம் ஆசை, இவனை சாக விடக்கூடாது, இவனை காப்பாற்றணும், இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். ஆனா தானா வந்து ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்ய முடியாது. ஒண்ணு அவன் உதவி கேட்கணும், ஆனா அவனுக்கு தேவனை பத்திய நாலேஜே இல்லை. இப்படி தேவன் அதை மீறி உதவி பண்ணிட்டான் அப்படின்னா சாத்தான் கேட்பான், அவன் உங்களை உதவி பண்ண சொல்லி கேட்டானா, அவன் தப்பு செஞ்சு இருக்கான், ஆனா நீங்க அதை பார்க்காம அவங்களுக்கு உதவி செய்ய பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவரை குற்றப்படுத்த நினைப்பான். இப்போ தேவன் என்ன நினை என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னை பத்தி தெரிஞ்ச தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு அந்த பட்டணத்தை கவிழ்த்து போடணும், அதுதான் நீதி. ஆனா நீங்க இவ்வளவு பேர் சேர்ந்து ஜெபிச்சீங்க அப்படின்னா அந்த ஜெபத்தை காட்டி இத்தனை பேர் இந்த தேசத்துக்காகவும் இந்த பட்டணத்துக்காகவும் பரிந்து பேசியிருக்கிறாங்க, நான் எப்படி இதை பட்டணத்தை அழிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம் அப்படின்னு தேவன் சொல்றாரு. யோனாவுடைய சம்பவ சம்பவத்துல நாம இதை பார்க்கலாம். கர்த்தர் சொல்றாரு, ஒரு சின்ன ஆமணக்கு செடிக்கு ஆஹ் நீ பரிதபிக்கிறது போல நினிவேக்காக நான் பரித பரிதபிக்காம இருப்பேனா, என்னிடத்துல வேண்டிக் கொண்டவர்களுக்கு நான் இறங்க வேண்டியது அவசியம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். வேதத்துல அநேக இடங்கள்ல ஜெபத்தோட முக்கியத்துவத்தை பத்தி போட்டிருக்கு.
இயேசுவும் ஜெபிச்சாரு, தன்னுடைய சீஷர்களிடத்திலையும் ஜெபிக்க சொல்றதையும் நம்ம வேதத்துல பார்க்கிறோம். நம்முடைய ஜெபம் எல்லாம் தூப கலசத்துல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லுது. உங்ககிட்ட வந்து யாராவது ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவன் மேலேயும் விசுவாசம் இருக்கு, ஜெபிக்கிற உங்க மேலேயும் விசுவாசம் இருக்கு அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். தேவன் உங்க மூலயமா அந்த காரியத்தை நிச்சயமா நடத்துவார் அப்படின்னு சொல்லி நம்பி தான் உங்ககிட்ட வந்து சொல்றாங்க. தொடர்ந்து தேசங்களுக்காக ஜெபிப்போம், ஊழியர்களுக்காக ஜெபிப்போம். நான் எதை குறித்து ஜெபிக்கணும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது தேவனே உங்களோடு இடைப்பட்டு என்ன காரியத்திற்காக நீங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி யார் மூலியமாவது உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கடைசி நாட்களில் ஜெபம் ரொம்ப முக்கியமான ஒன்று. முக்கியமாக கிறிஸ்தவர்களான உங்ககிட்ட வந்து வேற ஏதாவது மதத்தில் இருக்கிறவங்க எங்களுக்காக ஜெபிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களையும் நம்முடைய தேவனையும் நம்பி தான் இதை கேட்குறாங்க அப்படின்றத மட்டும் நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.